வடக்கு தெற்கு நல்லிணக்கத்தை குறிக்கும் வகையில் உத்தரதேவி என்ற புதிய ரயில் வண்டி இன்று முதல் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளது. புதிய ரயில் வண்டியை சேவையில் ஈடுபடுத்தும் அங்குரார்ப்பண நிகழ்வு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையில் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்தில் இடம்பெற்றது. இதற்கமைய இன்று காலை 6 மணிக்கு கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து புதிய ரயில் வண்டி காங்கேசன்துறையை நோக்கி புறப்பட்டது. இந்த நிகழ்வில் போக்குவரத்து அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க, இந்திய உயர்ஸ்தானிகர் தரஞ்சித் சிங் சத்து ஆகியோரும் கலந்து கொண்டனர். குறித்த ரயில் இன்று பிற்பகல் யாழ்ப்பாணம் ரயில் நிலையத்தை அண்மித்த நிலையில் அங்கு ரயிலில் சென்றவர்களை வரவேற்கும் விசேட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. மேலும் வடமாகாண ஆளுநர் சுரேன் ராகவன், நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா, யாழ் மாநகர மேயர் ஆனோல்ட் உள்ளிட்டோர் உத்தரதேவி ரயிலை வரவேற்றனர். இந்த ரயில் வண்டியில் யாழ்ப்பாணம் மாவட்ட பாடசாலை மாணவர்களுக்காக புத்தக பைகள், அப்பியாச புத்தகங்கள் உள்ளிட்ட பாடசாலை உபகரணங்களும் கொண்டு செல்லப்பட்டன. இந்த ரயிலில் பயணித்த போக்குவரத்து அமைச்சர் அர்ஜுன ரணதுங்க தமது நோக்கம் தொடர்பில் ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தினார்.
අපේ රටේ ඉන්න මහජනතාවගේ දුම්රිය සේවාව උසස් කරන්න.
நாம் இனங்களுக்கிடையில் பிளவடைந்து காணப்படுகின்றோம்.
සාමාන්‍ය විදියට පරණ කෝච්චි තිබුණේ අපිට හුඟක් දුම්රිය මැදිරි.
ஆகவே இந்த ரயில் சேவையின் மூலம் வடக்கையும் கிழக்கையும் இணைக்க முடியும் என எதிர்பார்க்கிறோம்.
නමුත් අලුත් දුම්රිය මැදිරි අපිට ලබා ගත්තා පහුගිය දින කිහිපයකට ඉස්සෙල්ලා.
விசேடமாக வடக்கில் வாழும் மக்கள் தெற்கிற்கும், தெற்கில் வாழும் மக்கள் வடக்கிற்கும் சென்று வர இதனால் முடியும்.
අපි තවත් දුම්රිය මැදිරි එනවා. අපි බලාපොරොත්තු වෙනවා උතුර දකුණ යා කරන ක්‍රමවේදය ඇති කරන්න. අපේ ජාතීන් අතර කැඩිලා තියෙනවා, ආගම් අතර කැඩිලා තියෙනවා.
மொத்தத்தில் இந்த ரயில் சேவை சிறந்த உறவு பாலமாக அமையும்.
මේ සියල්ලම එක්කව කළ.
இந்த ரயில் வண்டி இந்தியாவிலிருந்து தருவிக்கப்பட்டுள்ளதுடன் வாயு சீராக்கி வசதி கொண்ட முதலாம் வகுப்பு பெட்டியும் இரண்டாம் வகுப்பு பெட்டியும் அதில் அடங்குகின்றன. இதில் மொத்தமாக 724 பயணிகள் ஒரே தடவையில் பயணிக்க முடியும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது.